தமிழகத்தில் நேற்று 75% பேருந்துகள் இயக்கப்பட்டதாகவும் போக்குவரத்து தொழிலாளர்களின் போராட்டம் தோல்வியில் முடிந்துள்ளதாகவும் போக்குவரத்து துறை அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் தெரிவித்தார். இன்று 100% பேருந்துகளை இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்கள் இன்று பணிக்கு திரும்ப வேண்டும் என்று வலியுறுத்திய அமைச்சர், அரசு பேருந்துகளை முழுமையாக இயக்க ஓட்டுநர் உரிமம் வைத்துள்ளவர்களுக்கு தினக்கூலி அடிப்படையில் வேலை வழங்க திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். முன்னதாக சென்னை டி நகர் பேருந்து நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்ட அவர், தமிழகத்தில் 75% பேருந்துகள் இயக்கப்படுவதாகவும் இன்று 100% பேருந்துகள் இயக்கப்படும் எனவும் நம்பிக்கை தெரிவித்தார். போக்குவரத்து தொழிலாளர்களின் போராட்டம் தோல்வியடைந்து விட்டதாக கூறிய அமைச்சர், கூடுதல் கட்டணம் வசூலிக்கும் தனியார் பேருந்துகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார். முதற்கட்டமாக 750 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் முழு தொகை வழங்க உறுதியளிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் விஜயபாஸ்கர் தெரிவித்தார்.
வேலை நிறுத்தத்தை நீங்கள் விலக்கிக் கொள்ள வேண்டாம், செப்டம்பர் வரை ஒத்தி வையுங்கள், அதற்குள் நல்ல முடிவுகளை தெரிவிக்கிறோம் என்று கூறியும் அவர்கள் வேலை நிறுத்தத்தை செய்திருக்கிறார்கள். அது உங்களுக்கு அனைவருக்குமே தெரியும். பல்வேறு கட்டங்களிலே அதை சொல்லியிருக்கிறோம்.
வேலை முடிவுக்கு கொண்டு வர மீண்டும் பேச்சுவார்த்தை, அரசு தரப்புல இருந்து பேச்சுவார்த்தைக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா?
எங்களுடைய
அரசு பங்கேற்கல அப்படிங்கிற மாதிரி.
முத்தரப்பு பேச்சுவார்த்தை இன்னைக்கு சொன்னாங்க. இன்னைக்கு மேலாண்மை இயக்குனரெல்லாம் அந்த பேருந்துகளை இயக்குவதற்கு உண்டான வேலைகளில் இருக்கிறார்கள். நாளை போவதற்கு வாய்ப்பு இருக்குது.
சார், பல இடங்களில் வந்து ஓட்டுநர்கள் அதிகமான நேரம் பணி செய்ய வற்புறுத்த கூறப்படுகிறது.
சார், இப்ப தற்காலிக பணியாளர்கள்
பல இடங்களில் வந்து அவங்க பாதிக்கப்பட்டதாக தெரிவிச்சு
காலையில் டியூட்டிக்கு வர்றாங்க, நைட் முடிச்சுட்டு போயிடுறாங்க. அப்படி ஒன்றும் கிடையாது.
இல்லை, தொடர்ந்து 2 டேஸாக கண்டினியூ பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. கரெக்டான பணிகள் தான், ஒன்று பணிச்சுமை எதுவும் இல்லை.
சார், இப்ப தற்காலிக பணியாளர்கள் நாளைக்கு எடுக்க போறீங்க. புதிய பணியாளர்கள் அப்படிங்கும்போது ஒரு வித அச்சம் பொதுமக்கள்கிட்ட இருக்கும். அது எந்த அடிப்படையில நாளைக்கு அவங்க தேர்ந்தெடுக்க போறீங்க?
தேர்வு செய்யப்பட்ட ஓட்டுநர்கள் எங்களுடைய அந்த பயிற்சி கொடுக்கக்கூடிய டிரைவர்களை வைத்து அவருடைய ஓட்டுநருடைய திறமை பரிசோதித்து தான் அந்த பேருந்துகளை இயக்க முடியும்.
இதனிடையே சென்னை தியாகராய நகரில் உள்ள CITU அலுவலகத்தில் நிர்வாகிகளுடன் அதன் தலைவர் சவுந்தரராஜன் ஆலோசனை நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வேலை நிறுத்தத்தை முறியடிக்க சட்டவிரோத நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்வதாக குற்றம் சாட்டினார். பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும் என்றும் கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட தலைநகரங்களில் உள்ள பணிமனைகள் முன்பு இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்றும் அறிவித்தார். போக்குவரத்து தொழிலாளர்களின் போராட்டத்தை பயன்படுத்தி தனியார் மயமாக்க முயன்றால் ஆட்சியே இருக்காது என்றும் சவுந்தரராஜன் எச்சரித்தார்.
இந்த வேலைநிறுத்தத்தை உடைப்பதற்கு சட்டவிரோதமான சர்வதேச தொழிலாளர் மன்றத்தினுடைய இணக்க விதிகளுக்கு விரோதமாக மாநில அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. காவல்துறையினுடைய அத்துமீறல்கள், காவல்துறையினுடைய காரணமில்லாத கைதுகள், வெளியாட்களை பயன்படுத்துவது, பயிற்சியற்றவர்களை, அனுபவம் இல்லாதவர்களை வண்டி ஓட்ட வைப்பது, ஆர்டிஓக்களை, கலெக்டர்களை, வருமான வரித்துறை அதிகாரிகளை அத்தனை பேரையும் பணிமனைக்குள்ளே அமர வைத்து ஓட்டுவதற்கு லாயக்கற்றவர்களை எல்லாம் கூட, இன்னும் சொல்லப்போனால் ரவுடிகளை கூட பணிமனைகளிலே குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் போலீஸ், ஒரு பக்கம் பணிமனைக்குள்ளே ஆளும் கட்சிக்காரர்கள் என்று திரட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த எந்த முயற்சியும் நியாயமற்றது, சட்டவிரோதமானது. இது ஒரு சமூக குற்றம் என்று சொன்னால் மிகையல்ல.